சீஷர்கள் எந்த நாளில் கதிர்களை கொய்து தின்றார்கள்? ஓய்வு நாள். சீஷர்கள் பயிர்களை கொய்த நாள் எந்த பண்டிகைக்கு பின்னால் வந்தது? பஸ்கா பண்டிகை. ஓய்வு நாளில் செய்யத்தகாததை செய்ததாக சீஷர்களை குற்றம் சாட்டியவர்கள் யார்? பரிசேயர். தாவீது பசியாயிருந்தபோது எதை கேட்டு வாங்கி புசித்தார்? தேவ சமூகத்து அப்பங்கள். தேவ சமூகத்து அப்பங்களை யார் மட்டும் புசிக்க வேண்டும்? ஆசாரியர். ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராயிருப்பவர் யார்? மனுஷகுமாரன். தேவாலயத்தில் எப்படிப்பட்ட கையுள்ள மனுஷன் இருந்தான்? சூம்பின வலது கை. நீ எழுந்து நடுவே நில் யாரிடம் கூறப்பட்டது? சூம்பின கையை உடையவனிடம். இயேசு சூம்பின கையை உடையவனை எந்த நாளில் சொஸ்தமாக்கினார்? ஓய்வு நாள். மூர்க்க வெறி கொண்டு இயேசுவை என்ன செய்யலாம் என்று ஆலோசித்தவர்கள் யார்? வேதபாரகர் மற்றும் பரிசேயர். இயேசு மலையின் மேல் ரா முழுவதும் என்ன செய்து கொண்டிருந்தார்? ஜெபம். இயேசு எத்தனை பேரை தெரிந்தெடுத்தார்? பனிரெண்டு பேரை. இயேசு பனிரெண்டு பேருக்கும் என்ன பெயரிட்டார்? அப்போஸ்தலர். இயேசு சீமோனுக்கு என்ன பெயரிட்டார்? பேதுரு. இயேசுவிடமிருந்து எது புறப்பட்டதினால் ஜனங்கள் அவரை தொட வகை தேடினார்கள்? வல்லமை. தரித்திரராயிருக்கிறவர்களுக்கு உரியது எது? தேவனுடைய ராஜ்யம். மனுஷகுமாரன் நிமித்தமாய் தள்ளப்படுகிறவர்களுக்கு எங்கே பலன் மிகுதியாயிருக்கும்? பரலோகத்தில். தங்கள் ஆறுதலை அடைந்து தீர்ந்தவர்கள் யார்? ஐஸ்வர்யவான்கள். சத்துருக்களை சிநேகித்து யாருக்கு நன்மை செய்ய வேண்டும்? பகைக்கிறவர்களை. யாரை ஆசீர்வதிக்க வேண்டும்? சபிக்கிறவர்களை. யாருக்காக ஜெபம் பண்ண வேண்டும்? நிந்திக்கிறவர்களுக்காக. யார் நமக்கு செய்ய விரும்புகிறதின்படியே நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டும்? மனுஷர். சிநேகிக்கிறவர்களை சிநேகித்து நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிறவர்கள் யார்? பாவிகள். எதை கருதாமல் கடன் கொடுக்க வேண்டும்? கைமாறு. நமது பிதா எவை உள்ளவராயிருக்கிறார்? இரக்கம். யாரை குற்றவாளி என்று ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கக்கூடாது? மற்றவர்களை. நமக்கு எந்த அளவினால் அளக்கப்படும்? நாம் அளக்கிற அளவினால். யாருக்கு யார் வழிகாட்டினால் இருவரும் பள்ளத்தில் விழுவார்கள்? குருடனுக்கு குருடன். நாம் முதலில் எதை எடுத்து போட வேண்டும்? நம் கண்ணிலுள்ள உத்திரம். ஒவ்வொரு மரமும் எதினால் அறியப்படும்? அதினதின் கனியினால். நல்ல மனுஷனின் இருதயம் அது என்ன? நல்ல பொக்கிஷம். பொல்லாத மனுஷனின் இருதயம் அது என்ன? பொல்லாத பொக்கிஷம். எதின் நிறைவினால் வாய் பேசும்? இருதயம்.
ஆண்டவரின் வார்த்தையின்படி செய்கிறவன் எதின் மேல் அஸ்திபாரம் போட்டு வீடு கட்டுகிறவனுக்கு ஒப்பானவன்? கற்பாறை. ஆண்டவரின் வார்த்தையின்படி செய்யாதவன் எதின் மேல் வீடு கட்டினவனுக்கு ஒப்பாயிருப்பான்? மண்.